பிரியமானவர்களே, அநேகர் பாத்தீங்கன்னா வேஷம் போடுறாங்க. சபைக்கு போகும்போது பரிசுத்தமான வார்த்தைகளை பேசுவாங்க. மற்ற முன்னாடி ஸ்தோத்திரம் சிஸ்டர், நல்லா இருக்கிறீர்களா, என்ன சாப்பிட்டீங்க, வேதத்தை வாசித்தீர்களா, உங்களை பார்ப்பதில் மிகவும் சந்தோஷம். அது மாத்திரமல்ல, சபை போதகர் வீட்டுக்கு வந்து விசிட் பண்ணும் பொழுது வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா வீட்டுல இருக்கிறவங்க எல்லா வார்த்தையும் வேற மாதிரி இருக்கும். அவர் முன்னாடி, ஊழியக்காரர்கள் முன்னாடி, போதகர்கள் முன்னாடி, வீட்டுக்கு ஏதாவது ஒரு விருந்தாளிகள் வந்திருந்தார்கள் என்றால் அவர்களுக்கு முன்பாக மிகவும் அருமையா பேசுவாங்க. கணவன் மனைவி இடத்தில் பேசுவதை பார்க்கணுமே, மனைவி கணவனிடத்தில் பேசுவதை பார்க்கணுமே, பிள்ளைகள் பெற்றோரிடத்தில் பேசுவதை பார்க்கணுமே. அவர்கள் முன்னாடி நடிக்கிறார்கள், நல்லவர்கள் போல நடிக்கிறார்கள். சபைக்கு போகும்போது நல்லவர்களை போல நடிக்கிறார்கள். வீட்டுக்கு விருந்தாளிகள் வந்திருக்கும் பொழுது, போதகர் வந்திருக்கும் பொழுது, ஊழியக்காரர்கள் ஜெபிக்கிறதுக்கு வந்திருக்கும் பொழுது நல்லவர்கள் போல நடிக்கிறார்கள், பேசுகிறார்கள், பார்க்கிறார்கள், செய்கிறார்கள். ஆனால் அவர்கள் இல்லாத நேரத்துல போய் பார்க்கணும், மரியாதை இல்லாம பேசுவாங்க. மனைவி கணவனை மரியாதை இல்லாம பேசுவாங்க. கணவன் மனைவியிடம் கெட்ட வார்த்தை பேசுவாரு. பிள்ளைகள் தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படிய மாட்டாங்க. பிள்ளைகள் தலகாணி தூக்கி எறியறதும், தட்டுகளை எடுத்து வீசுறதும், சாமான்களை போட்டு உடைக்கிறதும், சண்டை போடுகிறவர்களாக காணப்படுவாங்க. ஒரே கூச்சலா இருக்கும் அந்த வீடு. திடீர்னு யாரா உள்ள போயிட்டாங்கன்னா உடனே அந்த சூழ்நிலை மாறி போயிடும். வேஷம் போடுகிறான் கிறிஸ்தவன், வேஷமாய் திரிகிறான். கிறிஸ்தவர்கள் அநேகர் வேஷமாய் இருக்கிறார்கள். நான் சொல்ற காரியம் என்ன தெரியுங்களா? யார் இருக்கிறாங்களோ இல்லையோ, நீ எங்க இருக்கிற என்றது பொருட்டு கிடையாதுங்க. பரலோகம் பார்த்து கொண்டிருக்கிறது. மனுஷனுக்காக நீ மாத்திக் கொள்ளாத, மனுஷனுக்கு முன்பாக நடிக்காத, மனுஷனுக்கு முன்பாக நல்லவர் போல நல்ல வார்த்தைகளை பேசாத. பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை வாசித்து பார்த்தீர்கள் என்றால் இங்கே இப்படியாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆதலால் எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் எப்பொழுதும் கீழ்ப்படுகிறபடியே, நீங்கள் எப்பொழுதும் கீழ்ப்படுகிறபடியே நான் உங்களுக்கு சமீபமாய் இருக்கும் பொழுது மாத்திரமல்ல, நான் தூரமாய் இருக்கிற பொழுதும் அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள். இதுதான் கட்டளை. இந்த கட்டளை குறித்து தான் மோசே எழுதி வைத்திருந்தார். கற்பனைகளையும் கட்டளைகளையும் கடைபிடிப்பதை அல்லாமல் வேற எதை தேவன் உங்களிடத்தில் எதிர்பார்க்கிறாரு? மற்றவர்கள் வரும்போது நடிக்காத, சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நடிக்காத, இடத்துக்கு தகுந்த மாதிரி நடிக்காத, வேஷம் போடாத. கிறிஸ்துவனே, உங்களோடு இருக்கிறவர்கள் யாருமே கடைசி முடிவு பரியந்தம் இருக்க மாட்டாங்க. கடைசி முடிவு பரியந்தம் நீ என்ன பண்ணணும்? உன் ரட்சிப்பை நீ பாதுகாத்துக் கொள்ளணும்.